உடம்புல இறங்குற சாமி எப்போதும் எங்கே இருக்கும்? என் மேலே ஒரு சாமி வருதுங்க, தெய்வத்தை உணர்றேன், நல்லா ஆடுறேன், என் மேலே இருக்கிற சாமி என்னை விட்டு விலகுது, என் அருள் இறங்குது. அப்போ அந்த சாமி எங்கே இருக்கும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் இருந்தாலும் நினைவு கூற ஆசைப்பட்றேன். அதே சமயம் பெரிய பெரிய சாமியாடிகள், மருளாடிகள், அறிஞர்களோட கருத்துக்களை கேட்கத்தான் இன்னைக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். சரிங்க, மேலே சாமி வந்த சாமி எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மக்கிட்ட தான், நம்மளை சுற்றி சுற்றி தான் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு ஒரு சில இருப்பிடங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த இருப்பிடங்கள் தான் நம்ம சாமிக்காக நாம் வச்சு வணங்குற ஆலயத்தில் இருக்கிற ஆயுதம், ஆபரணம், ஆடைகள். ஆலயம்ங்கிறது எப்படி சொல்கிறது அப்படின்னா ஒரு பாதுகாப்பு கவசம் தாங்க. அந்த இடத்துல அந்த சாமி எங்கே நிலையாக இருக்கும் அப்படின்னா அந்த ஆயுதங்கள். இப்போ என் சாமி இருக்குயா, இந்த சாமிக்கு அருவா அடித்து வச்சுருக்கோம், வல்லைய கம்பு அடித்து வச்சுருக்கோம், ஆனை பந்தம் அடித்து வச்சுருக்கோம், பாத குரடை அடித்து வச்சுருக்கோம், சலங்கை அடித்து வச்சுருக்கோம், சங்கிலி அடித்து வச்சுருக்கோம். இது போன்று ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் அந்த ஒவ்வொரு ஆயுதங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆயுதங்கள் தான் அந்த தெய்வத்தோட நிலையான இருப்பிடம். அதனால தான் ஆயுதங்கள் மிகவும் கவனமாக பராமரிக்கப்பட வேணும். குலதெய்வத்தின் பிடிமானம்ங்கிறது ஆயுதம் தான். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, என் மேலே வர்ற சாமி அல்லது மக்க மேலே வர்ற சாமி வந்த நேரத்தை தவிர அது இருக்கிற இடம் ஒன்று, அந்த குலதெய்வ ஆலயத்தில் அந்த இருப்பிடத்தில் இருக்கிற அந்த ஆபரணங்கள், ஆடைகள், ஆயுதங்கள். அது இல்லாமல் விவசாய நிலங்கள், குலமக்களின் வீடு வாசல். ஏன் விவசாய நிலம்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லையில் இருக்குது அப்படின்னா அந்த சாமி அங்கேயே இருந்துருமா? அங்கேயே இருந்து என்ன பிரயோஜனம்? அந்த சாமி தான் எல்லாம் அங்கே இருக்கலாம், தான் வீடு அங்கே இருக்கலாம். எப்படி நம்ம வீட்டில் நாம் தொழில் செய்ய ஒரு இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு திரும்புகிறோமோ, அதே மாதிரி குலதெய்வங்கள் பவனி வர்றது எதுக்கு தெரியுமா? ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு அல்ல, ஊரை காத்து வர்றதுக்கு, அந்த ஊர் மக்களை பாதுகாத்து வர்றதுக்கு. அப்போ தெய்வத்தோட அரும்பணி என்ன இருக்கும் அப்படின்னா, எங்கெல்லாம் என் மக்கள் இருக்கோ அந்த மக்களோட எல்லையில வாசம் செஞ்சு இருக்கிற பிரச்சனைகளை சரி செஞ்சு, என் பிள்ளைக செய்கிற தொழில், என் பிள்ளைக செய்கிற விவசாயம், என் பிள்ளைகள் செய்கிற எந்த ஒரு வளர்ச்சியையும் அதெல்லாம் போய் பாதுகாத்து பராமரித்து வர்றதான் அந்த தெய்வத்தோட ஆகச் சிறந்த பணி, ஆகச்சிறந்த அரும்பணி. அவங்க சாமி கனவுல வருது, சாமி வீட்டுக்கு வருது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறது காரணம் இதுதான். அந்த ஆலயத்திலேருந்து அந்த சாமி வரும், அந்த சாமியோட வருகையை தான் அந்த அவங்களுடைய கனவுல காட்டி கொடுக்கும். அந்த சாமி எப்படி சொல்லுது அப்படின்னா, காவல்கார தெய்வங்கள் தாங்க நம்மளுடைய குலதெய்வங்கள். அந்த தெய்வமே வந்து எதுக்காக அங்கே நமக்காக இருக்கு அப்படின்னா, நம்மளை காக்கிறதுக்கு, நம்மளுடைய விளை நிலங்கள், நம்மளுடைய சுற்றுப்புற சூழலை, நம்மளை சுற்றி இருக்கிற தீய வினைகள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் நம்மளுடைய குலதெய்வமே. ஒரு கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்குற ஒரு பெரும் பங்கு நம்மளுடைய குலசாமி தான். சரி, சாமி எங்கே இருக்கும் அப்படின்னா ஆலயம், ஆயுதம். சரி, அந்த ஆயுதங்களை நாம் எப்படி பராமரிக்கணும்? இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தோட இருப்பிடம் என்ன? குலதெய்வ ஆலயமோ அந்த ஆயுதமோ, அதை நாம் சரியாக பராமரிக்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதாவதுங்க, குலசாமியோட பிடி என்ன தெரியுமா? உருவேற்றமாய் இருக்கிற அந்த தெய்வத்தோட ஆயுதங்கள் தாங்க. அதான் பிடிம்பாங்க. அந்த பிடியை வச்சு எதுவும் செய்யலாம் அப்படிம்பாங்க. சாமியவே மடக்கலாம், சாமியவே மாற்றி அமைக்கலாம், சாமியவே கட்டலாம் அப்படிம்பாங்க. அந்த பிடி, அந்த குலதெய்வத்தின் பிடியை பாதுகாக்கிறது தான் குலமக்களோட முதல் தலையாய கடமையாக இருக்கணும். என்னங்க அது எப்படிங்க சாமி, அதுக்காக வேண்டி நாம் குலசாமி ரொம்ப தூரமாக இருக்குது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வெளியூர்களில் இருக்கோம், ஊர் ஒதுக்குப்புறத்தில் இருக்குது, அதை வந்து நம்ம காத்துக்கிட்டே நாம் அங்கே இருக்க முடியுமாங்க, எப்படிங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு சில பேர் கேட்கலாம். அதாவதுங்க, குலதெய்வத்தோட பிடி அப்படின்னா என் குலசாமியோட பிடி என்னுடைய அருவா, என்னுடைய ஆயுதம், என் தெய்வத்தோட அந்த அங்க அடையாளம், அந்த தெய்வம் அணிகிற அந்த ஆபரணம், இது எல்லாத்துலேயும் தெய்வத்தோட உருவேற்றமாக இருந்தாலும் அது போய் தவறான ஒரு கைக்கு அந்த பிடி எங்கேயாவது போய் யாருக்கிட்டையாவது அந்த இடத்துல போனாலும் அதை பற்றி அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற முடியாது. புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ நான் இருக்கேன், நான் கெட்ட ஒரு தொழில், கெட்ட ஒரு வினை, கெட்ட ஒரு செயல் செய்கிற நான் ஆளாக இருக்கேன். சாமி நல்லா இருக்கப்பா, இந்த சாமி நல்லா பேசுது, அந்த சாமியோட பிடிமானத்தை எடுக்கணும், எடுத்து நான் அதை சரி பண்ணணும், அதுலேருந்து அந்த அந்த சக்தியை நான் அபகரிக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா, என் பார்வைக்கு அந்த தெய்வத்தோட அந்த பிடிமானம், அந்த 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 சக்தியானது அந்த ஆயத்தில் இருக்கிறது என் கண்ணுக்கு தெரியாது, என் கண்ணுக்கு தெரியாது. அப்போ அது எப்படி அப்படி இருந்தும் ஒரு சில நேரங்களில் எப்படி நடக்கும் அப்படின்னா, அந்த பிடிமானத்துக்கு அந்த ஆயுதத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு சில மக்கள் இது போன்று தீவினையின் பக்கம் நிற்கிறாங்க, நான் தவறு செய்கிறேன், என் பக்கம் 4-5 பேர் நிற்கிறாங்க அப்படின்னா தான் அது கூட சாத்தியம். புரிகிற மாதிரி சொல்கிறேன். உள்ள ஆள், உள்ள இருக்கிறவங்க அவங்க துணை போகாமல் இது போன்ற செயல்கள், தெய்வ செயல்களை இது போன்று செய்ய முடியாது, கட்ட முடியாது, மறிக்க முடியாது, அந்த தெய்வத்தை வசம் மாற்ற முடியாது. புரியும் நினைக்கிறேன். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவில் நான் ஏன் சாமி வசிக்கிற இடம் அப்படின்னா எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம குலசாமி எல்லை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது சுற்றுச்சுவர் இருக்கா? சரி, இல்லைங்க அது ரொம்ப ஒதுக்குப்புறம், எங்கள் சாமி அப்படி தான் இருக்கும், பரவாயில்ல. அதனுடைய ஆயுதம் இருக்கா? ஆயுதம் அதிகமாக இல்லைங்க, அது இருக்குது, ஒரு வீட்டில் தான் இருக்கும், கோவிலில் இருக்காது. சரி, அந்த எல்லையை நாம் சரியாக பராமரிக்கிறோமா? பராமரிக்கிறோமானா அந்த மக்க போய் அடிக்கடி அந்த சாமியை வணங்கி ஏதாவது ஒரு சூடத்தையாவது பொருத்தி வர்றோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் நம்ம சரி பண்ணணும். ஏன் அப்படின்னா, நமக்கு எப்படி ஒரு வீடு எப்பயும் போல ஒரு வீடு இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய தெய்வங்களுக்கு வீடு அதுதான். என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அந்த எல்லையை விட்டு சாமி எங்கேயும் விளையிறாது, அங்கே விட்டு அந்த எல்லையை விட்டு வேற எங்கேயும் மாறி போயிடாது. அப்போ அதோடைய நம்ம எப்படி நம்ம சாமி நமக்கு காவலாக நிற்குதோ அது மாதிரி அந்த இருப்பிடத்துக்கு, அந்த ஆயுதங்களுக்கு, அந்த ஆபரணங்களுக்கு நாம் காவலாக இருக்கணும், அந்த குலமக்கள் காவலாக இருக்கணும். அதனால தான் இன்னைக்கு சாமி எங்கே வசிக்கும். இப்போ விளை நிலங்களில் நான் ஒரு விவசாயம் பண்ணுறேங்க, நல்லா அறுவடை நேரம் வந்துருச்சு, நான் வெளியே போயிட்டேன். அப்போ அந்த நேரத்தில் விலங்குகள்லேருந்து பாதுகாக்குது, நான் பாதுகாக்கணும். ஆனால் நான் அந்த இடத்துல இல்லை, வெளியே போயிட்டேன், என் சாமி வந்து அந்த இடத்துல நின்று பாதுகாக்குங்க. ரொம்ப பெரிய காட்டு வேலை, பெரிய மழை வரும், வெள்ளம் வரும், இடி வரும். ஆனால் இருந்தாலும் நாங்கள் ஒரு ஆள் தான் நான் தங்கி வேலை பார்க்கணும். நான் அதை விட்டுட்டு நான் கீழே வந்துட்டேன்னா, நான் விட்டுட்டு வந்தக்கன்னா என் சாமி அங்கே உட்காரும், காவலாக நிற்கும். இதுக்குத்தான் நம்மளுடைய குலதெய்வங்கள். இப்போ நான் போகிறேன், எனக்கு பெரிய பெரிய ஆபத்து வரப்போகுது, அதுலேருந்து என்னை காத்து நிற்கிறது, எனக்கு முன்னாடி அந்த இடத்துல சாமி நிற்கும். அதுக்கு தான் நம்மளுடைய குலதெய்வம். இப்போ என் உடம்புல சாமி வருது அப்படின்னா நான் இருக்கேன்னு காட்டுறதுக்கு, மக்களுக்கு என் மூலியமாக வந்து நல் வாக்கு சொல்கிறதுக்கு தான் தெய்வம் அதனுடைய உருவத்தையும் அதனுடைய அம்சத்தையும் வெளிப்படுத்துமே தவிர மற்ற நேரங்களில் அந்த தெய்வங்கள் எப்போது இருக்கிற இருப்பிடம் குலதெய்வத்தோட ஆலயம்தான். அதே சமயம் அன்பான உள்ளங்கள், தெய்வந்தான் கெதின்னு இருக்காங்கல்ல அவங்களுடைய உள்ளங்கள். அதே சமயம் அந்த சாமியாடியோட தேகம். இப்போ ஒரு தடவை வந்துருச்சு சாமி வந்துருச்சுன்னா அடுத்த தடவை எங்கள் மேலே வராதுன்னு இல்லை, சாமியாடிகளுக்கு வராதுன்னு இல்லை. எப்போதெல்லாம் நினைக்கிறாங்களோ அப்போதெல்லாம் அந்த சாமி வரும். எப்போதெல்லாம் அந்த சாமி நினைக்குதோ அப்போதெல்லாம் அவங்ககிட்ட போகும். எப்போதெல்லாம் அந்த சாமி அவங்கள இது போன்ற நல் வழிகளில் ஈடுபடுத்தணுமோ அப்போதெல்லாம் அவங்ககிட்ட சாமி பேசும். காலத்துக்கு அவங்க கூட நின்றுக்கிட்டே இருக்க, அவங்க உணர்ந்துக்கிட்டே இருக்க முடியும். அதுவும் ஒரு இருப்பிடம் தான். என் மேலே வர்ற சாமி என் மேலே வந்துச்சுன்னா என்னுடைய தேகமும் அந்த சாமிக்கு ஒரு இருப்பிடம் தான். சாமி வந்த கணம் அப்படியே அடுத்து என்கிட்ட வராதுன்னு இல்லை, அப்பப்போ அப்பப்போ என்கிட்டையும் வந்து போகும். இந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்கிட்டையும் வந்து போகும். அதனால் இந்த பதிவில் அன்பர்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் குலதெய்வ ஆலயங்களில் இருக்கிற உங்கள் சாமி ஏந்தி ஆடுற ஆயுதங்கள் சரியாக இருக்கா, கவனமாக பராமரிங்க. அந்த ஆலயம் சரியாக இருக்கா, சாமியை நம்ம நல்லா வணங்குறோமா, தெய்வத்துக்கு தேவையானதை நம்ம சரியாக செய்கிறோமான்னு நம்ம பார்த்து பார்த்து நம்ம செஞ்சாதான். தெய்வம் குலசாமிங்கிறது ஒன்று தாங்க. அந்த குலசாமிக்கு பாத்தியப்பட்ட மக்கள் 1,00,000 பேர் இருப்பாங்க. அந்த 1,00,000 பேருக்கும் பொதுவானது அந்த குலசாமி தான். அப்போ அந்த குலசாமி அந்த எல்லையை நாம் எப்படி பாதுகாக்கணும், அந்த 1,00,000 பேர் மக்கள் சேர்ந்து எப்படி பாதுகாக்கணும். நமக்கு கண்ணுக்கு தெரியாத இதுலேருந்து நம்மளை காத்து கொடுக்குறதாங்க நம்மளுடைய குலசாமி. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சேவா ஐயோ குலசாமி எல்லாம் இப்படி இருக்கே, ஒரு இது இல்லையே, ஒரு தங்குற வசதி இல்லையே, ஆயுதம் சேதமாயிருச்சே, ஒரு சிலை இல்லையே, சிலை உடஞ்சிருச்சே, கோவில் இல்லையே அப்படின்னு நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சதை நாம சரி பண்ணணும்னு சொல்ல வரேன். அதனால் இந்த பதிவின் மூலியமா அன்பர்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், குலதெய்வம் வசிக்கிற இடம், அந்த தெய்வம் இருக்கிற அந்த ஆயுதங்களும் சரி, ஆபரணங்களும் சரி, ஆலயங்களும் சரி, விவசாய நிலங்களும் சரி, குலமக்களின் வீடும் சரி, அதே சமயம் நல்ல சத்தியமான நீதியான நேர்மையான நடக்கிற அந்த பெருமக்களோட நாவலையும் அந்த சாமி நிற்கும், வசிக்கும். இதைத்தான் இன்னைக்கு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.